எல்லாரும் தீபாவளி கொண்டாட தயாராகிட்டு இருக்காங்க. ஆனால் அதில் கொஞ்சம் பேர் மட்டும் தன்னோட குடும்பத்தை விட்டு, சொந்த பந்தத்தை விட்டு, நண்பர்களை விட்டு, சொந்த ஊரை விட்டு எல்லையில் மக்களோட பாதுகாப்புக்காக டியூட்டி பார்த்துட்டு இருக்காங்க. அந்த மொத்த பட்டாளத்தானில் நானும் ஒருத்தன்.
பிரியா,
ஆ அண்ணே, என்னண்ணே பண்ணிட்டு இருக்க?
இதான்ப்பா டியூட்டி முடிஞ்சு ரூம் போயிட்டு இருக்கேன். தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்க காசு போட்டு விட்டேன், எடுத்துட்டீங்களா?
எடுத்தாச்சுனே, உனக்கும் சேர்த்து எடுத்திருக்கேன்.
எனக்கு எதுக்குப்பா எடுத்தீங்க? நான் தான் தீபாவளிக்கு ஊருக்கு வரப்போகிறது இல்லைல்ல.
அண்ணே, நீ வரும்போது போட்டுக்கண்ணே.
நீ அங்கே தீபாவளிக்கு எத்தனை ட்ரெஸ் எடுத்தாலும் என்னைய மாதிரி நிறைய சோல்ஜர் தீபாவளி அன்னைக்கு யூனிஃபார்ம் போட்டு இங்கே டியூட்டி பார்த்துதான்ப்பா ஆகணும்.
அண்ணே, எங்களுக்காக நீ இவ்வளோ கஷ்டப்படுறியேனே.
என்னம்மா பண்ணுறது, என்னை மாதிரி நிறைய சோல்ஜர் நாட்டுக்காக குடும்பத்தை விட்டுட்டு இங்கே டியூட்டி பார்க்கறதுனாலதான் எல்லாராலையும் சந்தோஷமா தீபாவளியை கொண்டாட முடியுது.
அண்ணே, நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்கட்டுமா?
என்னம்மா, நான் சந்தோஷமா இருக்கேனான்னு தானே கேட்க போறேன். என்ன சந்தோஷமா தான்மா இருக்கேன்.
அண்ணே, அது இல்லண்ணே, உங்க மாப்பிள்ளைக்கு தலை தீபாவளிக்கு மோதிரம் வாங்குறதுக்கு நீ காசு அனுப்பிச்சு விட்டல, அது வெறும் ரெண்டு கிராம் தானே வந்துச்சு. அதனால அவர் அரை பவுன்ல எடுத்து தர சொல்லி கேட்கிறாருண்ணே. அதுக்கு மட்டும் கொஞ்சம் காசு அனுப்பிச்சு விடுறியா?
ஏம்மா, ஆல்ரெடி வாங்குற சம்பளத்தை வச்சு உன் கல்யாணத்துக்கு வாங்கின கடனுக்கு வட்டி தான் கட்டிட்டு இருக்கேன். இன்னும் கடனை கட்டி முடிக்கல. இருக்கிற சம்பளத்துல கொஞ்சம் நஞ்சம் மிச்சம் பண்ணி தான் உனக்கு போட்டு விட்டேன். உனக்கே தெரியும்ல, மூணு மாசத்துல தங்க விலை எவ்வளோ கூடிருச்சுன்னு. எல்லாரும் நான் தீபாவளிக்கு லீவு கிடைக்காமலே வரலன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நான் உண்மையான வராத காரணமே கையில காசு இல்லாதனாலதே வரல. எனக்கும் வந்து உங்களோட சந்தோஷமா கொண்டாடணும்னு ஆசை இருக்குல்ல. இருந்தாலும் என் கடமையை செய்யணுன்றதுக்காக தான்ப்பா நான் இங்கேருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இருக்கிறத வச்சுட்டு சந்தோஷமா இருங்கப்பா.
சரிண்ணே.
சரிம்மா, பாரு, நான் அப்புறமா ரூம் போயிட்டு கூப்பிட்றேன். சரி.
ஒரு பட்டாளத்தானோட வேலை நாட்டை பாதுகாக்கிறது மட்டும் கிடையாது. அவன் கூட பிறந்த அக்கா தங்கச்சியை கட்டி கொடுக்கறது, அவங்களுக்கு கரெக்டான செய்முறை செய்கிறது, அம்மா அப்பாவோட ஹாஸ்பிட்டல் செலவு பார்க்குறது, இது மாதிரியான நிறைய கமிட்மெண்ட்ஸ்குள்ளே தான் எல்லா பட்டாளத்தானும் வாழ்ந்துட்டு இருக்கான்.
மாப்பிள்ள, தீபாவளி வரப்போது, எப்போ ஊருக்கு வருவ?
எங்க மாப்பிள்ள தீபாவளிக்கு வர்றது, லீவு கிடைக்கலையா?
என்னது லீவு கிடைக்கலையா? என்ன மாப்பிள்ள சொல்ற? இது வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கொண்டாடாத தீபாவளியே கிடையாது. இப்போ நான் லீவு கிடைக்கல அது கிடைக்கலன்னு சொல்ற. இங்க ஒரு மாப்பிள்ள, நீ வந்தே ஆகணும் மாப்பிள்ள.
என்னையா பண்றது, எனக்கும் ஊருக்கு வரணும்னு ஆசையாவே இருக்கு. நம்ம பசங்களோட சேர்ந்து ஆத்துல குளத்துல குளிக்கணும், அப்புறம் குடும்பத்தோட கறி எடுத்து சாப்பிடணும். அடுத்து நம்ம ஊர் ஊரா சுத்தி வேட்டெல்லாம் போடுவோம்ல, அது மாதிரி ஊரெல்லாம் சுத்தணும்னு ஆசையாவே இருக்கு. இந்த வேலை அப்படி இல்லை இல்லையா
சரி, எனக்காக இல்லைன்னா உங்க அம்மாக்காவது வரலாம்ல. அப்படி இல்லைன்னா உன் தங்கச்சிக்கு தலை தீபாவளி, அதுக்காகவாச்சும் வர வேண்டியதானே?
மாப்பிள்ள? புரியுதியா? இந்த சொந்த பந்தம் பாசம் எல்லாமே ஃபோனில் ஃபோட்டோவாதையா பார்க்க முடியும், நேரில் நினச்ச நேரம்லாம் வர முடியாதுல்ல.
நம்ம நாட்டில் இருக்க எல்லாரும் சந்தோஷமா தீபாவளி கொண்டாடணும்னா என்ன மாதிரி நிறைய பேர் குடும்பத்தை விட்டு தூக்கத்தை கெடுத்து இங்கே டியூட்டி பார்த்துதே ஆகணும்.
அப்ப நீ வரமாட்ட.
ஆமா மாப்பிள்ள.
எனக்கு இந்த தீபாவளிக்கு மிலிட்ரி சரக்கு கிடைக்காது அப்படித்தானே?
என்னது? அப்ப நீ இவ்வளவு நேரம் சரக்குக்காரே ஃபீல் பண்ற மாதிரி பேசிக்கிட்டாடா?
அப்புறம் நீ இருந்தா மிலிட்ரி கேண்டீன்ல குறைச்ச விலையில சரக்கு வாங்கி கொடுப்ப, இல்லைன்னா ஒயின் ஷாப்ல எம்பிட்டு காசு கொடுத்து வாங்குறது?
டேய், மரியாதையா போனை வச்சுட்டு ஓடி போயிரு, இல்லைன்னா வந்தேன் உன்னை பொழந்துருவேன்டா.
சரி சரி சரி, விடு மாப்பிள விடு மாப்பிள. எனக்கு ஒரே ஒரு டவுட்டு, அதை மட்டும் சொல்லு. இப்போ நீ இல்லாம உன் பேரை சொல்லி போய் மிலிட்ரி கேண்டீன்ல கேட்டா சரக்கு கொடுப்பாங்களா?
நான் யூனிஃபார்ம் போட்டுக்கின்ற ஒரே காரணத்தினால உனக்கு கெட்ட வார்த்தை பேசாம விடுறேன். மரியாதையா போனை வச்சுட்டு போயிரு.
நீ ஏதோ டென்ஷன்ல இருக்க போல, நான் அப்புறமா பேசுறேன். ஹாப்பி தீபாவளி மாப்பிள.
மூட்டு போனை விட விளக்கண்ண.
இதில் பாதி பேர் எங்களை கேன்டீனில் சரக்கு வாங்குறதுக்கும் கேன்டீனில் பொருள் வாங்குறதுக்கும் அவங்களோட தேவைக்கு கடன் வாங்குறதுக்கும் தான் எங்களை யூஸ் பண்ணுறாங்க.
என் பிள்ளை சாப்பிட்டானா என்னன்னு தெரியலையே. ஆட்டுக்கறா நல்லா சாப்பிடுவியான். இப்படி ஒரு நல்ல நாள் பொழுது வீட்டுக்கு கூட வர முடியாம என்னதான் வேலையோ. ஆயுசு நூறு. என்னடா மகனே சாப்பிட்டியா?
ஆ, இப்போதேம்மா டியூட்டி முடிஞ்சு வந்து சாப்பிட்டு உட்காந்துருக்கேன்.
விருந்துக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன்டா. உன் தங்கச்சியும் மாப்பிள்ளையும் படத்துக்கு போயிருக்காங்க. நீ இங்க ஒரு எட்டு வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்.
என்னம்மா நீ சின்ன பிள்ளை மாதிரி பேசிட்டு இருக்க? ஏன்னா நம்ம கேட்டனேவாம்மா லீவு கொடுப்பாங்க. மிலிட்ரியில வேலை பார்க்குற எல்லாருக்கும் குடும்பத்தோட போய் தீபாவளி கொண்டாடணும்னு ஆசைதாம்மா. ஆனா எல்லாரும் போயிட்டா இங்க யாரும்மா டியூட்டி பார்க்கறது?
காலையில டிவியில உனக்கு சந்திராஷ்டமம்னு சொன்னாங்கடா. சாயங்காலம் வரைக்கும் கொஞ்சம் வெளியே போகாம இருடா.
மை, இது என்ன எங்க அப்பா வீட்டு வேலையாம்மா? நம்ம நினைச்ச நேரத்துக்கு போறதுக்கு கவர்மெண்ட் வேலைலாம் அவங்க சொல்ற டயத்துக்கு போய் தான் ஆகணும். சந்திராஷ்டமா பார்த்து இருக்க முடியாது.
வாரத்துல மூணு நாளாவது குளிக்கிறியா? சாக்ஸ் எல்லாம் நல்லா துவைச்சு போடு, நாத்தம் பிடிச்சி கிடக்க போகுது.
மே, அதெல்லாம் துவைச்சு போட்டுருக்கேன். டெய்லி ரெண்டு நேரம் குளிச்சுக்கிருக்கேன். நீ என்ன பண்ண சின்ன பிள்ளை மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கா? சரி சரி, தங்கச்சி மாப்பிள்ளையும் தீபாவளிக்கு விருந்துக்கு வந்திருக்காங்களா, அவங்க நல்லா கவனிச்சு அனுப்பி விடு, சரியா? நான் அப்புறமா கூப்பிடுறேன்.
என்னதான் நாங்கள் எதிரிகளை எதிர்த்து போராடி ஜெயித்தாலும் எங்கள் அம்மாக்கள் எல்லாம் எங்களை இன்னும் குழந்தையாக தான் பார்த்துட்டு இருக்காங்க. என்னைக்கோ கொண்டாடின தீபாவளியின் நினைவுகளோடையும் எப்பயாவது தீபாவளிக்கு ஊருக்கு போவோம் அப்படின்ற கனவுகளோடையும் இன்றைக்கும் எல்லையில் டியூட்டி பார்த்துட்டு இருக்க எல்லா பட்டாளத்தானுக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம்.